தேங்காயை வச்சு ஒரு அருமையான laddu ரெசிபி தான். ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 10 நாள் வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் ஆறின பிறகு ரொம்ப நல்லாயிருக்கும். நட்ஸ் எல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வர தீபாவளிக்கு இது போல் உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கேன். நம்ம எதில் தேங்காய் எடுக்கிறோமோ அதே மெஷர்மெண்ட்டில் தான் வெல்லம் எடுக்கணும். 3/4 கப்பு அதே கப்பில் வெல்லம் எடுத்திருக்கேன். ரெண்டும் ஒரே கப்பு தான். நல்லா கொஞ்சம் அழுத்தி வச்சு தேங்காய் எடுத்துக்கணும். 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். முதல்ல இந்த வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த வெல்லம் மூழ்கிற அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கணும். கப்பில் சேர்த்தாலும் ஒரு அரை கப்பு தான் சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்துக்கணும். நல்லா கொதிக்க விடுவோம். ஒரு கம்பி பதம் இந்த பாகு வரணும். நல்லா கொதிக்கட்டும். வெல்லத்தை நல்லா பொடிச்சு இந்த மாதிரி சேர்த்துக்கணும். இல்லை நாட்டு சர்க்கரை இருந்தால் கூட நீங்கள் 3/4 கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் வெல்லத்தை பொடிச்சு சேர்த்துருக்கேன். நல்லா கொதிக்கட்டும். அடுத்து ஒரு அடுப்பில் ஒரு ஃப்ரை பேன் வச்சுருக்கேன். இல்லை ஒரு 2 ஸ்பூனு நெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூனு சேர்த்துக்கிட்டால் போதும். ஒரு 25 கிராம் பாதாம் பருப்பு நல்லா இவ்வளோ பொடிசாக கட் பண்ணிக்கணும். அதே போல் முந்திரி பருப்பு, பூசணி விதை இதெல்லாம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பாதாம் முந்திரி எல்லாமே கொஞ்சம் வறுபட்டு வரும்போது நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பூசணி விதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூனு எள், வெள்ளை எள் சேர்த்துக்கிறேன். அதையும் லைட்டாக வறுத்துக்கிட்டால் போதும். நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட முந்திரி பாதாம் எல்லாத்தையும் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். மறுபடியும் அதே ஃப்ரை பேனை அடுப்பில் வச்சு நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காயை சேர்த்து வறுத்துக்கலாம். கருக விட்டுறாமல் அடுப்பை லோ ஃபயரில் வச்சு வறுக்கணும். தேங்காயை ரொம்ப வறுக்க தேவையில்லை. ஓரளவுக்கு ஈரப்பதம் மாறுற வரையும் வறுத்தா போதும். ஓரளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ இதை நான் மாற்றிக்கிறேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். நம்ம வறுத்து வச்சுருக்க நட்ஸு கூட இந்த தேங்காயை சேர்த்துக்கலாம். எந்த ஸ்வீட்டு செஞ்சாலும் ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கணும். ரொம்ப தேவையில்லை, ஒரு பிஞ்சு சேர்த்துருக்கேன். ஏலக்காய் பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும். பாகு நல்லாவே ரெடி ஆகிடுச்சி. நல்லா ஒரு கம்பி பதம்னா இந்த மாதிரி வரணும் பாகு. மண் தூசி எதுவும் இல்லாமல் சுத்தமாக இருக்குது. நான் ஒரு முறை வடிகட்டி தான் அதில் சேர்த்துருக்கேன். நீங்கள்லாம் வெல்லத்தை சேர்க்கும்போது வடிகட்டி சேர்த்துக்கிடுங்க. நாட்டு சர்க்கரையெல்லாம் சேர்த்திங்கன்னா அது நல்லா சுத்தமாக இருக்கும். தூசு மண் எதுவும் இல்லாமல் வடிகட்டி நல்லா சேர்த்துக்கலாம்.
பாகு இது போல் ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். இப்போ நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாகை இதில் சேர்த்துக்கலாம். பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு கலந்துக்கிட்டு பத்தலைன்னா பாகு சேர்த்துக்கலாம். கையில் கொஞ்சம் நெய்யை தடவிட்டு கொஞ்சம் சூடாக இருக்கும் போதே அதை பிடிச்சிக்கணும். சூடாக தான் இருக்குது. எடுத்து வச்சுருக்க எல்லா பாகையும் சேர்த்துட்டேன். நல்லா சூப்பரான ஒரு தேங்காய் லட்டு. வர தீபாவளிக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு பாருங்கள். 10 நாள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டெல்லாம் போயிடாது. எல்லா லட்டும் பிடிச்சி எடுத்தாச்சு. ஒரு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கும் போதே அது பிடிச்சிடணும். ரொம்ப ஆற விட்டுறக்கூடாது. அதுபோல் எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துடலாம். அப்புறம் தீபாவளிக்கு இது போல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும்.